காலத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாய் நகர்த்தப்படுகிறோம். காலத்தை உணர்கிற உணர்வு நமக்குள்ளே இருக்கும்னா இந்த ஐந்து வருட காலத்துக்குள்ளேயாவது காலம் எவ்வளவு வேகமா மாறி இருக்கிறது என்பதை கவனிச்சு பார்க்க முடியும். அரசியல்லையும் சரி, விஞ்ஞானத்திலையும் சரி, வருகிற ஆபத்துகளிலும் சரி, காலத்தில் உண்டாகிற சமுதாய மாற்றங்களிலும் சரி, நிறைய வித்தியாசங்களை கவனிக்க முடிகிறது. இது அப்படித்தான் நடக்கும். ஏனென்றால் வேதத்தில் இவைகளை குறித்து முன்னறிவித்து இயேசு நமக்கு சொல்லியிருக்கிறார். நிலச்சரிவுகள், பூமி அதிர்ச்சிகள், மலைகள் மேல ஆபத்துகள் இது வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமீபத்தில் இந்த வருஷத்திலேயே மலைகளினால் உண்டான அல்லது மலைகளில் உண்டான பல ஆபத்துகளை குறித்த செய்திகள் நமக்கு செய்தித்தாள்களிலே வெளிவந்திருக்கின்றன. இந்த சம்பவத்தை நான் பார்த்து கொண்டிருந்த போதே காட்சிகள் மாறி நான் பலத்து ஓடுகிற பெரு வெள்ளங்களை பார்த்தேன். ஆறுகளின் தண்ணீர் கரைகளை மீறியது. இது அக்டோபர் மாசம் வந்திருக்கு. நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உலகத்துல பல இடங்கள்ல வெள்ளம். ஸ்ரீலங்கால பாருங்க, இப்ப சமீபத்துல வெள்ள பொழிவு, மழை பொழிவு, புயல் காற்று, தேசத்துல ஏராளமான பேர் உயிரிழந்து தங்கள் உடைமைகளை இழந்திருக்கிறாங்க. இதெல்லாம் சமன் பண்ணுவதற்கு பல வருஷம் ஆகும் சொல்றாங்க. இது மாதிரி எல்லா பல தேசத்துல, ஸ்பெயின்ல பாத்தீங்கன்னா தண்ணி பெரிய பெரிய மூன்றடுக்கு மாடி கட்டடங்கள் எல்லாம் தண்ணியில அடித்து கொண்டு போகிறது. இதெல்லாம் நம்ம சமீபத்துல பார்த்தோம். காட் நவம்பர் டிசம்பர் மாத்திரம் இல்ல, வருஷத்தின் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இப்படிப்பட்ட பேரழிவுகள் வருகிற செய்திகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருவீர்கள். இது மழை காலமே இல்லையங்க, ஆனா பாத்தீங்கன்னா வெள்ளம் வரும். இந்த நாட்டுல வந்ததே இல்லையே, வரும். அரபு தேசத்துல பாருங்களேன், அது ஃபுல்லா டெசர்ட், வெள்ளம் வெள்ளம் வந்து கட்டிடங்கள் வாரி கொண்டு போகிறதை செய்திகளை நம்ம பார்த்தோம். அடுத்து என்ன நடக்குமா? அப்பொழுது மேகங்கள் கூடிக்கொண்டு குமுறியது. மேகங்கள் அப்படி வானத்துல கூடி கட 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 கடன்னு ஒரு பெரிய சத்தம். அதனுடைய திரட்சியினால், மேகத்தினுடைய திரட்சியினால் பகல் இரவை போல காட்சி அளித்தது. சூரிய ஒளியை பார்க்க முடியல. அப்படியே மேகங்கள் மூடிக்கொண்டு ஒரு இருண்ட ஒரு சூழ்நிலை. வானத்திலே திரண்ட மேகங்கள் மழையாய் பொழியாமல், வானத்துல மேகங்கள் வந்தா அப்படி மழை விழுகும்ல, அப்படி மழை மாதிரி விழுகாம ஒரு கணத்திலே, ஒரு செகண்ட்ல அந்த மேகங்கள் பெரும் சத்தத்துடன் வெடிக்க கண்டேன். அது முழுசும் தண்ணி இருக்கு. ஒரு பெரிய வாட்டர் பாக்கெட்டை வச்சிருந்தா அதுல ஒரு வெடிப்பு விழுந்தா எப்படி வெடிக்குமோ, இந்த மேகங்கள்ல எல்லாம் கூடிக்கொண்டு கொஞ்சமா மழை விழுகும், ட்ரிசிலிங் விழுகும், கொஞ்சம் கொஞ்சமா அது பலமாகும். அப்படிதான் நம்ம இது வரைக்கும் பார்த்திருக்கோம். அப்படி இல்லாம ஒரு செகண்ட்ல அந்த மேகங்களில் வெடி விழுந்தது மாதிரி சத்தம் கேட்டது. பெரும் சத்தத்துடன் அந்த மேகங்கள் வெடிக்க கண்டேன். அப்பொழுது அதனுடைய தண்ணீர் பூமியிலே கொட்டியது. மழை மாதிரி விழுகல, சல்லுன்னு அப்படியே விழுகுது.
அது பல அருவிகள் ஒரே சமயத்திலே பாய்ந்து ஓடுவதைப் போலவும், நீரானது ஒரு தெர மாதிரி, ஒரு ஸ்கிரீன் விழுந்தா எப்படி இருக்கும், நயாகரா நீர்வீழ்ச்சியில எல்லாம் அந்த விழுகிற அந்த தண்ணி ஒரு தெர மாதிரி இருக்கும், பெருசா சட சட சடன்னு விழுகும். அது மாதிரி ஒரு நிமிஷத்திலே ஒரு திரையை போல பூமியின் மேலிருந்து கீழாக இறங்குகிறதை கண்டேன். இது மேக வெடிப்பு என்று சொல்லப்பட்டது. அந்த கிளவுட்ஸ் வந்து வெடிச்சிரும், அப்படி பஸ்ட் ஆயிரும். மேக வெடிப்பு என்று சொல்லப்பட்டது. இதன் பயங்கரத்தினால் தண்ணீர் நிலப்பரப்பை சூழ்ந்து கொண்டது. அந்த தண்ணீர் பொங்கி அடங்குகையில் அந்த நீரில் திரளான பிரேதங்கள் மிதக்கிறதை கண்டேன். இதெல்லாம் பார்த்தது. நான் பார்த்த அதே நேரத்துல கூட்டத்தில் இந்த பல பேர் பார்த்தது. அந்த தண்ணி அப்படி விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே மேல பிரேதங்களா மிதக்குது. எறும்புகள் கூட்டமா இருக்கிற இடத்துல நீங்க ஒரு வாளி தண்ணியை ஊத்துனீங்கன்னா அடுத்த நிமிஷம் தண்ணி மேல அப்படி எறும்பா மிதக்கும். அது மாதிரி பிரேதங்கள் மிதக்க கண்டேன். பின்னும் நான் பார்க்கையில் இதோ ஒரு புகையானது தரையிலிருந்து எழும்பி நிலத்திலே வியாபித்து பயணித்தது. இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆபத்தை சொல்றார். பூமியிலிருந்து ஒரு ஸ்மோக், ஒரு புகை மாதிரி எழும்பி அப்படியே தரையை ஒட்டி அப்படியே வியாபித்து பரவிக்கொண்டே வருகிறதை பார்த்தேன். அது பல இடங்களில் தரையை ஒட்டி பரவிக்கொண்டே சென்றது. தரை அப்படியே டச் பண்ணி அப்படி தழுவி பரவிக்கொண்டே சென்றது. இப்ப எப்படி இருக்கும் பாருங்க ஒரு புகை. அது போகிற வழியிலே அதை காண்கிற ஜனங்கள் பயந்து அலறினார்கள். அது என்ன பயம் தெரியல. அந்த புகையை பார்த்த உடனே ஜனங்கள் சத்தம் போடுறாங்க, கதறாங்க. அப்ப ஏதோ ஒரு பெரிய பயங்கரம். அவர்கள் அப்படி பயந்து அலறுகிறதை கண்டு அது ஒருவேளை ஒரு கொள்ளை நோயின் அடையாளமா இருக்கலாமோ என்று எண்ணினேன். நான் நினைச்சேன், ஜனங்கள் இதை பார்த்து அலறாங்க, ஐயோ வருது வருதுன்னு சொல்லி பயப்படுறாங்கன்னா ஒருவேளை ஒரு பெரிய பிளேக், ஒரு கொள்ளை நோயா இருக்குமோ என்று எண்ணினேன். அல்லது அது மனிதர்களை கூட்டம் கூட்டமாய் கொல்ல காத்திருக்கும் ஒரு பேர் ஆபத்தாய் இருக்கலாமோ என்றும் நினைத்தேன். ஆயினும் கர்த்தர் இதை குறித்து எந்த விளக்கமும் எங்களுக்கு சொல்லவில்லை. ஒரு புகை வருது, அது அந்த போற இடத்துல இருக்க ஜனங்கள் பார்த்து மிரள்றாங்க, செதறாங்க, அலறாங்க. அது அதுதான் கர்த்தர் எங்களுக்கு காண்பிச்சது. அப்ப என் மனசுல என்ன தோணுச்சுன்னா, இது ஒருவேளை முன்ன வந்த மாதிரி ஒரு கொள்ளை நோயா இருக்குமோ, நம்ம அதை பார்த்து தானே பயந்தோம், அல்லது ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் கொல்லுகிற ஏதோ ஒரு பெரிய ஆபத்தா இருக்குமோ என்று நான் பயந்தேன். என்னுடன் ஜெபத்தில் காத்திருந்தவர்களில் சிலர் காண்கிறது வித்தியாசமாய் இருந்தது. அவர்கள் வானத்திலிருந்து மனிதர்கள் இறங்கி வர கண்டார்கள். இதுதான் முக்கியம்.
நிறைய பேர் அங்க இருந்தவங்க வானத்திலிருந்து மனுஷர் இறங்கி வர கண்டார்கள். மேலிருந்து ஆள் இறங்கி வர்றான். அவர்கள் காண்கிறதை நானும் கண்டேன். கூட்டத்தில் இருந்தவங்க பார்த்தாங்க. பல தேசத்தின் ஜனங்களும் வானத்திலிருந்து இறங்கி வந்த வேற்று கிரகவாசிகளை கண்டோம் என்று சொல்லும் செய்திகளை கேட்பீர்கள். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த வானத்திலிருந்து இறங்கி வர்றாங்கல்ல, இவங்கெல்லாம் வேற பிளானட்ல இருந்து வேற கிரகங்கள்ல இருந்து இறங்கி வர்றாங்க, நாங்க அதை பார்த்தோம் அப்படின்னு சொல்ற பெரிய கூட்டத்தாருடைய சாட்சிகளை இனி வருகிற வருஷத்துல கேட்பீங்க. அமெரிக்கால இருந்து, இந்தியால இருந்து, பல தேசங்கள்ல இருந்து நாங்க பாருங்க, ராத்திரி கார்ல வந்துகிட்டு இருக்கோம், திடீர்னு வானத்திலிருந்து ஏதோ ஒரு பெரிய லைட் இறங்குது, மனிதர்கள் இறங்கி நடந்து வந்தாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்ற செய்தியை இனி வருகிற வருஷத்துல நிறைய கேட்பீங்க. எழுதி வச்சுக்கோங்க. பல தேசத்தின் ஜனங்களும், இது ஒரு நாட்டுல இல்ல, பல தேசத்தின் ஜனங்களும் வானத்திலிருந்து இறங்கி வந்த வேற்று கிரகவாசிகளை நாங்கள் கண்டோம் என்று சொல்லும் செய்திகளை திரளாக கேள்விப்படுவீர்கள். இந்த செய்திகள் நெருப்பை போல தீவிரித்து பரவும். இது வந்த உடனே ஜனங்கள் நடுவுல தீவிரிச்சு பரவுமா. அந்த ஊர்ல பார்த்தாங்களாமே, இந்த ஊர்ல பார்த்தாங்களாமே, பெங்களூர்ல பார்த்தோமே நாங்க, அங்கே சென்னையில பார்த்தோமே நாங்க, ஆந்திரால ஹைதராபாத்ல பார்த்தோமே நாங்க, நாங்களே பார்த்தோமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செய்திகளை கேட்பீர்கள். இந்த செய்திகள் நெருப்பை போல தீவிரித்து பரவும். இது நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அப்படி செய்தியை கேட்கும் போது பயந்துராதீங்க. இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட தந்திரம். ஜனங்கள் இதை நம்பும்படியான காரியங்களை தீவிரமாய் செய்வாங்க. எங்கேயோ இருந்து இந்த விஞ்ஞான கழகங்கள்ல இருந்து அவன் பண்ற கலகம்தான் இது. அவன் என்ன செய்வான்னா, ஜனங்களை நம்ப பண்ணி மிரள பண்ணி வேற்று கிரகவாசிகள் படையெடுத்து வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஜனங்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்ப பண்றதுக்கு இதுவும் ஒரு ரூமர் தான். அதுக்கு ஆட்களை இறங்குற மாதிரி இறங்க வைப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இது மனிதர்களால் உண்டான தந்திரம். ஜனங்கள் இதை நம்பும்படியான காரியங்களை தீவிரமாய் செய்வாங்க. சோசியல் மீடியால அப்புறம் யூடியூப்ல எல்லாத்துலயும் அதை பரவ வைப்பாங்க. பாருங்க, அமெரிக்காவில் இறங்கி வந்தார்கள், அங்க வந்து மேலே வட்டமிட்டார்கள், நாங்க அதை வந்து போட்டோ எடுத்திருக்கிறோம் அல்லது அதை வந்து வீடியோ எடுத்திருக்கிறோம் அப்படின்னு காட்டுவாங்களாம். இனி தேசங்களின் நடுவிலும் ஏன் இதை செய்யணும், இவ்வளவு செலவழித்து ஏன் இதை செய்யணும்? அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இனி தேசங்கள் நடுவிலும் தேசத்தில் குடியிருக்கிற குடிகளுக்கு நடுவிலும் இந்த பொல்லாத மனிதர்கள் நடத்த போகும் தந்திரமான பயங்கரங்களுக்கு வானத்திலிருந்து இறங்கி வந்த இந்த வேற்று கிரக வாசிகளே காரணம் என்பதாக காண்பிப்பதற்காக இந்த தந்திரம் செய்றாங்க. ஜனங்கள் நடுவுல பயங்கர கொள்ளை நோய் வந்துச்சு, வந்தான்ல வானத்திலிருந்து பாருங்க, ஒரு கொள்ளை நோய் கிருமிகளை விதைத்து விட்டு போயிட்டான்னு இவன் சொல்லிடுவான்.
இன்னைக்கு இருக்க நல்ல ஒரு காரியத்தை புரிஞ்சுக்குங்க. அந்தி கிறிஸ்து வருவதற்கு முன்னால உலகத்தில் அந்தி கிறிஸ்துக்கள் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுது. எப்படி இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னால கிறிஸ்தவர்கள் இருக்கிறோமோ அந்தி கிறிஸ்துக்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க? அந்தி கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னால பல ஆயத்தங்களை செய்வாங்க. அந்த அந்தி கிறிஸ்துக்களுடைய திட்டம், ஆயத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக மக்கள் தொகையை பாதியா குறைச்சிடணும். எப்படியாவது கொன்று ஒழித்து தேவையில்லாத ஆட்கள்லாம் முடிச்சிடணும். கதையை தேவையில்லாத ஆட்களை முடிச்சிடணும். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பாருங்க. கொரோனா சமயம் வந்தபோது எல்லாரும் மாஸ்க் போட்டு கொண்டு சுற்றினோம். பல இடங்கள்ல பல மனிதர்கள் அழிஞ்சு போனாங்க. கூட்டம் கூட்டமா மரித்து போனா நானே பார்த்திருக்கிறேன். கல்லறை வாசல்கள்ல அவர்களை எரியூட்டுகிற இடத்துல வேனு, ஆம்புலன்ஸ் மைல் கணக்கில் நின்று கொண்டிருந்தது. அடுத்தடுத்து அவர்களை டோக்கன் போட்டு எரித்து கொண்டிருந்தார்கள். பல பேர் பாதிக்கப்பட்டாங்க, பல மனிதர்கள் பாதிக்கப்பட்டாங்க. உலகம் தழுவின ரீதியில பிரபலமாயிருக்கிற பெரிய மனிதர்கள், பெரிய அரசியல்வாதிகள், பெரிய வியாபாரிகள், பெரிய பணக்காரர்கள் எவனாவது பாதிக்கப்பட்டானான்னு பாருங்க. செத்ததெல்லாம் பார்த்தா சாதாரணமான ஆட்கள். பிரபலமானவர்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு பேர், அது ரொம்ப பிரபலமா இருக்க மாட்டாங்க. அவர்களை பெரிய ஆட்கள், ஒரு தேசத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற பெரிய பணக்காரர்கள், தேச தலைவர்கள் யாருமே பாதிக்கப்படலே. எப்படி? நானே பார்த்தேன், சில பெரிய தலைவர்கள், உலக அளவில் சில பெரிய தலைவர்கள் கொரோனா பாதிப்பை பார்ப்பதற்கு மாஸ்க் போடாமலே நடந்து போறாங்க. அவர்களை ஒன்றும் செய்யல. அப்ப இது ஏதோ ஒரு திட்டத்துல நடக்குது. அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், உலக மக்கள் தொகையில வீணா இருக்கிறாங்கல்ல, இவர்களெல்லாம் எந்த பிரயோஜனம் இல்லை, அவர்கள் ஏழைகள், ஒரு தெருவிலே வசிக்கிறவர்கள், இவனெல்லாம் பூமிக்கு பாரம் அப்படின்னு யார் யாரை கருதுகிறார்களோ அந்த மக்கள் தொகையில பாதியை கொன்றொழித்து விட வேண்டும் என்பது சாத்தான் அந்தி கிறிஸ்துக்களுடைய ஒரு பெரிய திட்டம். அந்த திட்டத்துக்காகத்தான் இதெல்லாம் அவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அவங்க என்ன செய்வாங்க, அவர்கள் செய்கிற அந்த பயங்கரம், மனிதருடைய மாஸ் டெத்து, கொத்து கொத்தா வந்து மரிப்பது, அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி காரியங்கள் நடக்கும். ஒரு விமான விபத்து அகமதாபாத்ல நடந்தா அது விபத்து, அதை ஒட்டி தொடர்ந்து ஏறுகிற விமானம் எல்லாம் ஏன் கீழே விழுது? அப்ப இது யார் செய்கிற தந்திரம் நமக்கு தெரியல. இப்ப இதுக்கெல்லாம் யார் மேல பழிய போடுறது? அதுக்கு வேற்று கிரக வாசிகள் செவ்வாய் கிரகத்திலிருந்து இறங்கி வந்து இங்கதான் முகாம் போட்டிருக்கிறான், இந்த மலை பக்கத்துல யாரும் போயிடாதீங்க, அங்கிருந்து தான் இவர்கள் இந்த காரியங்கள் எல்லாம், கொள்ளை நோய் கிருமிகளா இருந்தாலும், ஒரு லேசர் வாரா இருந்தாலும், அழிவா இருந்தாலும், வெள்ளத்தை கூட அவன் தாங்க உருவாக்குகிறான் என்று உங்களை நம்ப வைப்பார்கள். அது ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இதற்காகவே வானக வானத்திலிருந்து அயல் கிரகத்தார் இறங்கினார்கள் என்ற செய்தியை தீவிரமாய் பரவ செய்வார்கள்.
நீங்க வேதத்தை நம்பினா இதை நம்பாதீங்க. காரணம், கர்த்தர் மனிதர்களை பூமியில மாத்திரம்தான் படைத்தார். வேற எந்த ஜீவராசிகளும் எந்த கிரகத்திலும் இல்லை. அதுதான் வேதம் நமக்கு காட்டுற உண்மை. இனி வரும் நாட்களில் இப்படிப்பட்ட செய்திகள் பரப்பப்படுவதை காண்பீர்கள். நீங்க அதை நம்பிராதீங்க. உங்க வீட்டு மொட்டை மாடியில வந்து இறங்குனா கூட அவன் உண்மையிலே செவ்வாய் கிரகத்திலிருந்து வரல. இவர்கள் தங்களுடைய டெக்னாலஜியை வைத்து ஏற்படுத்தின பிம்பங்களை நம்ம நடுவில் இறங்க பண்ணுவாங்க. இது நான் சொல்லல ஐயா, கர்த்தர் சொல்ற காரியம். இன்னும் கடைசி கொஞ்சம் இருக்குது, வாசிடுறேன். வானத்திலிருந்து சில கொடிய ரேஸ் கதிர்கள் இறங்கி வருகிறதை குறித்து கர்த்தர் சிலரிடத்தில் வெளிப்படுத்தி பேசினார். இதுவும் மனுஷனுடைய தந்திரமே. இவற்றில் பல கதிர்கள் ரேஸு மனிதர்களால் உருவாக்கப்படுபவை. இவை ஒவ்வொன்றும் தீமையை விளைவிக்கும். அது வானத்திலிருந்து செலுத்தப்பட போகிறது. இங்க அந்த வானத்திலிருந்து எதையோ அனுப்பி அங்கிருந்து சில தேவையற்ற கதிர்களை மனிதர்கள் மேலே அனுப்ப போறாங்க. இதெல்லாம் கர்த்தர் சொல்றார். இவை ஒவ்வொன்றும் தீமையை விளைவிக்கும் கதிர்கள். அது வானத்திலிருந்து செலுத்தப்பட போகிறது. இது தேசங்களின் அநேகரை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணும். இந்த கதிர்கள் மனுஷனுடைய சரீரத்துக்குள்ள போச்சுன்னா அந்த மனுஷனுடைய ஞாபக சக்தி அல்லது அவனுடைய சிந்தனை ஆற்றல் இவைகளெல்லாம் பிளைண்ட் ஆக்கிரும், குருட்டாட்டம் பிடிக்க பண்ணும். ஒரு ஹாஃப் மென்டல் மாதிரியே தெரிவாங்க. இப்பவே நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. பார்த்திருப்பீங்க, சின்ன குழந்தைகளுடைய கையில போனை கொடுத்து அவன் அப்படியே அதுல பாதிக்கப்பட்டு அந்த கதிர்கள்ல பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ண கொண்டு போனா கையை அப்படியே அந்த போனை ஸ்வைப் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறான், காப்பாற்ற முடியல. இன்னைக்கு நிறைய பேருடைய அந்த மன வளர்ச்சி குறைந்திருக்கிறது, அவருடைய எண்ணங்கள் குறைந்திருக்கிறது. அவர்கள் ஒரு கற்பனையான உலகத்திற்குள்ளே சஞ்சரிக்கிறார்கள். நேருக்கு நேரா இருக்கிற உண்மையான உலகத்தின் காரியங்களை புரிந்து கொள்ள முடியல, மறுக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதனால வருதுன்னு கேட்டா, மனிதர்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணுவது. அவன் அப்படி ஒரு குருடன் மாதிரி மாத்தி அவனுக்கு எதையும் நிதானித்து பார்க்க முடியாது. யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரியாது. ஏதோ சொன்னா அதை அப்படியே நம்புவாங்க. அது மாதிரி சில கதிர்கள் அவர்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணும், சிலருடைய மனநிலையை பிறள பண்ணும், சிலரை மென்டலாவே ஆக்கிருமா. கதிர்களை வச்சு ஒருத்தனை மென்டல் ஆக்கிடலாம். ஏன்னா மனிதனுடைய மூளையில நியூரான்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து எலக்ட்ரிக் மாதிரி. அதனுடைய நியூரான்ஸ் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். உள்ள ஒரு பெரிய பவர் இருக்கும், கரண்ட். அது வழியா அது கடந்து போகும்போது இந்த கதிர்கள் கடந்து போனா அதுல மாற்றத்தை உண்டு பண்ணும். அப்படி மாற்றம் உண்டு பண்ணப்படும் போது அது மனநிலை பிறழ்வை உண்டாக்கும், பைத்தியம் மாதிரி ஆக்கிரும். திடீர்னு கோவப்படுவான், வீட்டுல இருக்கெல்லாம் போட்டு ஒட்டப்பான், அம்மாவை அடிப்பான், அப்பாவை அடிப்பான், அவனை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்புறம் சாஃப்ட் ஆயிடுவான். இந்த மாதிரி காரியங்கள் இனி வரப்போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் அவர்கள் பைத்தியம் பிடித்தவர்களை போல மாறுவாங்க. திடீர்னு கையை அறுத்துக்கிடுவான், ரூமை போய் கதை உடைச்சுக்கிறான், செத்து போயிடுவான். மாடியிலிருந்து திடீர்னு குதிப்பான், என்ன பிரச்சனை? ஒண்ணுமே இருக்காது.
இதெல்லாம் இனி வருகிற நாட்கள்ல நடக்கும். இன்னும் சிலருடைய சரீரத்திலே இந்த கதிர்களால் அழிவும் மாற்றங்களும் உண்டாகும். சரீரத்துல மேல அப்படியே வந்து மாற்றங்கள் அல்லது கொடிய கொப்புளங்கள் போன்றவைகள் உண்டாகி மாற்றங்கள் உண்டாகும். அது தீவிரமாய் பரவி வரப்போகிறது. இது இதனால்தான் வந்தது என்பதை சாதாரண ஜனங்கள் அறியக்கூடாதபடி அது தந்திரமாய் மனிதரிடத்திலே கிரியை செய்யும். இந்த கதிர்களால் தாங்க இது வந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி, இந்த கிருமினால் தான் இது வந்துச்சு என்று கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இது தீவிரமாய் ஜனங்களுக்குள்ளே தீவிரித்து பரவும். இதன் பாதிப்புகள் இந்த கதிர்களால் தான் உண்டானது என்பதை மனிதர்கள் அறியும் போது அந்த கதிர்களை நிறுத்தக்கூடாதபடி அது கை மீறி போயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியே பல விஷயங்களை கண்டுபிடிச்சு கடைசியில் அந்த கதிரால் தான் வருதுன்னு யாராவது கண்டுபிடிச்சு சொல்றதுக்குள்ள அதை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாதபடி உங்க கையை மிஞ்சி போயிருக்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். எவ்வளவு பெரிய பயங்கரங்களை எதிர்நோக்கி இருக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல வரக்கூடிய ஆபத்துகளுக்கு தப்பிப்பது அபூர்வம். கொரோனால நம்ம தப்பிச்சு உயிரோடு இருக்கிறதே அபூர்வம். வருகிற கொடிய பயங்கரங்கள்ல இந்த மாதிரி கதிர்கள் வந்தா எப்படி நம்மை காப்பாற்றிக் கொள்வது? வதந்திகள் வந்தால் எப்படி காப்பாற்றிக் கொள்வது? இத்தனை தீவிரமான தந்திரமான திட்டங்கள் இனி வருகிற நாட்கள்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு இல்ல, இனி வருகிற நாட்கள்ல இவைகள் எல்லாம் ஒன்றொன்றாய் கட்டவிழ்த்து விடப்பட போகிறது. அப்ப இப்படிப்பட்ட கடைசி காலத்துக்குள்ளதான் நம்ம நுழைஞ்சிருக்கிறோம். அப்ப கடைசி காலத்தை குறித்து கர்த்தர் இத்தனை எச்சரிக்கைகளை சொல்லி இருக்கிறார். அப்போ யார் பாதுகாக்க முடியும்னா கர்த்தர் மாத்திரம்தான் நம்மை பாதுகாக்க முடியும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? சில காரியங்களை வேகமாய் சொல்லி நாம் இந்த நேரத்தை நிறைவு செய்கிறேன். ஒண்ணு, கடைசி காலத்துல வேதத்தை அதிகமாய் பயன்படுத்துங்கள். உங்களை கையை விட்டு பைபிளை பறிக்கிறதா சாத்தானுடைய தந்திரம். வேதம் உங்களுடைய கண்களை திறந்து விடும். பைபிள் படிக்க விடாது. அதுதான் நம்ம பார்க்கிறோமே, யூடியூப்ல பார்க்கிறோமே, அல்லது அதுல பார்க்கிறோமே, இதுல பார்க்கிறோமே சொல்லி உங்களை சுய திருப்தி அடைய வைத்து வேதத்துக்கும் உங்களுக்கு நடுவுல ஒரு பிரிவினை உண்டாக்கிறோம். வேதத்துக்கும் உங்களுக்கு இடையில பிரிவினை வந்துருச்சுன்னா உங்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ஒண்ணுல மாட்டினா இன்னொன்னு, ஒண்ணுல தப்பிச்சா இன்னொன்னுல மாட்டிடுவோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, வேதத்தை பயன்படுத்துங்கள் அதிகமா. ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, இப்படிப்பட்ட இரண்ட கால சூழ்நிலைகள், தப்பிக்கிறதுக்கு வழி தெரியாத நேரம், இந்த இருண்ட காலத்துக்குள்ள நீங்கள் போகும்போது உங்களை பாதுகாப்பாய் வழிநடத்துறதுக்கு ஒரு வெளிச்சம் தேவைப்படுகிறது. அது எங்க இருக்குதான்? அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்குண்டு.
பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலங்களிலே, இருண்ட நேரங்கள்ல, இருட்டா இருக்கிற இடங்கள்ல பிரகாசிக்கிற விளக்கை போல அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். இப்ப நீங்க எதையும் நம்ப முடியாது. நியூஸை நம்ப முடியாது, சேனலை நம்ப முடியாது, ஏன் ஊழியக்காரனை நம்ப முடியாது, செய்தி சேனல்களை நம்ப முடியாது, பரப்பப்படுகிற செய்தியை நம்ப முடியாது. அப்ப இதுக்கு நடுவுல இந்த இருண்ட காலகட்டத்துல நீங்கள் அவருடைய வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அந்த வசனம் என்ன செய்யும்? வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுயதோற்றமுள்ள பொருளை உடையதாயிராமல் நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. ஒரு பெரிய காட்டுல மாட்டிக்கிட்டீங்க, வலது பக்கம் போறனா இடது பக்கம் போறனா, காலை எங்க வைக்கிறேன், முள் இருக்கா, கல் இருக்கா, பாம்பு இருக்கா, ஒன்னும் தெரியல நமக்கு. அப்ப என்ன நமக்கு தேவைப்படுது? ஒரு பெரிய சூரியன் வரணும்னு அவசியம் இல்லை. கையில ஒரு விளக்கு, ஒரு டார்ச் இருந்தா போதும். கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபம். அது என்ன கால்களுக்கு தீபம்? கால்களுக்கு தீபம் என்பதுதான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற பாருங்க டார்ச். அது உங்க காலை சுத்தி தான் வட்டமா வெளிச்சமா அடிக்கும். அது மாதிரி இந்த வசனத்தை உங்கள் கையில வைத்திருந்தால் இந்த இருண்ட காலத்துல சரியான பாதையிலே நீங்கள் தொடர்ந்து நடக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறது. இந்த கடைசி காலத்துல வஞ்சிக்கப்படுகிற யாவருமே தேவனுடைய வசனத்தை விட்டு விலகினவனாய்த்தான் இருப்பான். கர்த்தருடைய வார்த்தையை சரியாக பயன்படுத்த தெரியாதவனாத்தான் இருப்பான். கடைசி காலம் என்பது இருள் நிறைந்த காலம். அதில் விளக்கு என்பது தேவனுடைய வேத வசனம் மாத்திரமே. இருள் பார்வை பிழையை உண்டு பண்ணும். இருள் வந்து என்ன செய்யும்னா பார்க்கறத தப்பா தெரியும், கயறான்னு தெரியாது, பாம்பான்னு தெரியாது. வெளிச்சமா இருந்தா இது பாம்பு அல்லது கயிறுன்னு தெரிஞ்சிடும். இருட்டுல போறீங்க, அப்படியே ஒண்ணு கிடக்கு, அப்படி வளைஞ்சு, கயிறா பாம்பா தெரியாது. இருட்டு நமக்கு வெவ்வேறு விதமான தோற்ற பிழையை உண்டு பண்ணும். அப்படி ஒரு கல் இருக்கும், யாரோ ஒரு ஆள் அப்படியே கருப்பா உட்கார்ந்து இருக்க மாதிரி தெரியும் நமக்கு. தோற்றப்பிழை உண்டு பண்ணும். கர்த்தருடைய வேத வசனம் இல்லாமல் நடக்கிறவன் எதை பார்த்தாலும் அவனுக்கு வேற விதமா தோன்றும். உண்மை பொய்யாய் தெரியும், பொய் உண்மையாய் தெரியும். எல்லாத்தையும் நம்பிட்டு இருப்பான். ரெண்டாவது பாருங்க, இருள் என்பது தேவையற்ற பயத்தை உண்டாக்கும். இருள் தேவையில்லாத பயத்தை உண்டு பண்ணும். பகல்ல நம்ம தைரியமா நடந்த அதே இடத்துல இருட்டுல நடந்தா பாக்குறதெல்லாம் வேற மாதிரி தெரியும். ஆள் நிக்கிற மாதிரி தெரியும், நடக்கிற மாதிரி தெரியும். மலையை பார்த்தா பயமா இருக்கும், மரத்தை பார்த்தா பயமா இருக்கும், கல்லை பார்த்தா பயமா இருக்கும். வெளிச்சம் வந்துருச்சுன்னா பளிச்சு, ஓ இவ்வளவுதானா அப்படின்னு. அப்ப இருளுக்கு வீணான பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அது வீண் பயத்தை நமக்குள்ளே உண்டாக்கும்.
மூணாவது, இருள் நடக்க வேண்டிய பாதையை மறைத்துவிடும். எது பாதைன்னு தெரியாது. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, சங்கீத புஸ்தகம் நூத்தி பத்தொன்பது நூற்றி ஒன்பதுல கர்த்தருடைய வசனம் நம்முடைய பாதைக்கு தீபமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய வசனத்தை விட்டுறாதீங்க. நாட்கள் பொல்லாததா இருக்கிறதுனால காலத்தை குறித்து கவனமாக இருங்க. மூன்றாவது காரியம், இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரன் வரும்பொழுது எதிர் நிற்க பாத்திரவான்களா எண்ணப்படும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஜெபத்தை மாத்திரம் நீங்க விட்டுறாதீங்க. ஜெபம் உங்களுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் தெளிவுபடுத்தி காண்பிக்கும். தப்பித்துக் கொள்ளுகிற மார்க்கத்தை உங்களுக்கு காண்பிக்கும். தப்பித்துக் கொள்வதற்குண்டான பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். வரப்போகிற பயங்கரங்களை சுட்டி காண்பித்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளுகிற பாதையை உங்கள் ஜெபம் உங்களுக்கு வெளிப்படுத்தி காமிக்கும். அதனாலதான் லூக்காவில கர்த்தர் அத்தனை கடைசி கால பயங்கரங்களை சொல்லி முடிக்கும் போது, இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பித்து மனுஷகுமாரன் வரும் பொழுது அவரை எதிர்கொள்ள பாத்திரவான்களா எண்ணப்படி எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். ஜெபத்தை விட்டுறாதீங்க, வேத வசனத்தை விட்டுறாதீங்க, நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை விட்டுறாதீங்க. இந்த கடைசி காலங்கள்ல, இருள் சூழ்ந்த காலங்கள்ல கர்த்தரை கையை பிடித்து கொண்டே நடப்பது ஒன்றுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. காலத்தை பிரயோஜனம் பண்ணிக்கங்க. காலத்தை கர்த்தரிடத்திலே அதிக நேரம் செலவழியுங்கள். இதுதான் இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தர் வெளிப்படுத்தி சொன்ன பயங்கரங்களிலிருந்து நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சபையையும் தப்ப வைப்பதற்கான வழிகள். இதை நம்ம நல்லா தீவிரமா கடைபிடிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. சபையில ஒரு சின்ன குழுவை சேர்த்துக்கங்க. சபையாருக்கு ஜெபம் பண்ண கற்றுக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு நீங்க என்ன கற்றுக் கொடுக்குறீங்களோ கற்றுக் கொடுக்கலையோ முதல்ல ஜெபம் பண்ண கற்றுக் கொடுங்க. பிள்ளைகள் உலக கல்வியை படித்தால் சம்பாதிக்கத்தான் முடியும். கர்த்தருடைய காரியத்துல நீங்கள் ஜெபிக்க கற்றுக்கொண்டால் அவங்க ஜீவனே தப்பித்துக் கொள்ளும். ஆனால் ஜெபம் பண்ண கற்றுக் கொடுங்க. வேத வசனத்தை வாசிக்க கற்றுக் கொடுங்க. உங்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய பாதையிலே வளருங்கள். ஏனென்றால் இனி வருகிற காலம் பயங்கரமான காலம். நம்முடைய பிள்ளைகள் தான் அந்த நேருக்கு நேர் எதிர்கொள்ள போறாங்க. ஆகவே இப்படிப்பட்ட பொல்லாத காலங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளுகிற வழியையும் மார்க்கத்தையும் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த காலங்கள்ல கர்த்தரை விட்டு விடாமல் விசுவாசத்திலே உறுதியாய் பிடித்து கொண்டால் நம்மை சுற்றிலும் நடக்கிற எந்த தீமையும் நம்மை நெருங்காது. நம்மை எப்படியாவது வஞ்சிச்சு ஏமாத்தி பொய் தகவல்களை நம்ப வைப்பதற்கு செய்யப்படுகிற முயற்சிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். அவன் பேசும்போதே பொய்ன்னு தெரிஞ்சிடும்.